Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை ரூத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நீ குளித்து எண்ணெய் பூசி உன் வஸ்திரங்களை உடுத்தி கொண்டு அந்த களத்திற்கு போ. அந்த மனுஷன் புசித்து குடித்து தீரும் மட்டும் அவன் கண்ணுக்கு எதிர்படாமல் இரு. இந்த வார்த்தையை நகோமி தன்னுடைய மருமகளா இருக்கிற ரூத்துக்கு சொல்லி அனுப்புகிறார். ஒரு மாமியாருக்கு கட்டுப்பட்ட மருமகள் என்று சொல்லுகிறதை காட்டிலும் தேவனுடைய வழிநடத்துதலை அறிந்து கொள்கிறதற்கு உதவி செய்கிற மாமியாருக்கு கட்டுப்பட்ட மருமகள் என்று சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தொட்ட ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நீர் எங்கே அடக்கம் பண்ணப்படுகிறீரோ அங்கே நானும் அடக்கம் பண்ணப்படுவேன். யார் சொல்கிறாள்? மருமகளா இருக்கிறவள் மாமியாரை பார்த்து சொல்கிறார். பொதுவா எல்லா மனைவிமார்களும் சொல்லுவாங்க, என் புருஷன் எங்க அடக்கம் பண்ணாரோ அங்கதாங்க நானே அடக்கம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், என் புருஷன் பக்கத்துல ஒரு கல்லறை எனக்கு வேணுங்க அப்படின்னு சொல்ற ஆட்களை நிறைய பேரை கேட்டிருக்கேன். ஆனா மாமியார் அடக்கம் பண்ணப்பட்ட இடத்துல நானும் அடக்கம் பண்ண சொல்ற ஒரே மருமக இவ்வளவுதான் இருப்பான். இது கேட்கும்போது நிறைய மாமியார்கள் அதுவும் நமக்கு வந்த மருமகள் இப்படி அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல மருமகள் அவளுக்கு நல்ல மாமியார் எனக்கு எப்படி மாமியார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல பிள்ளைகளை, எல்லாருக்குள்ளயும் மைனஸ் இருக்கும், எல்லாருக்குள்ளயும் பிளஸ் இருக்கும். நம்ம பிளஸ் மட்டும் பார்த்துட்டு போவோமே, மைனஸை பார்க்க ஆரம்பிச்சோம்னா அவங்களை வெறுப்பாக தான் பார்ப்போம். பிளஸ்ஸை பார்க்க ஆரம்பிச்சோம்னா, நல்ல விஷயங்களை பார்க்க ஆரம்பிச்சோம்னா எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே பார்க்க தோன்றும். சரி, ஆனால் இந்த மாமியாருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு போன ரூத் நிமித்தம் அவளுக்கு கர்த்தர் வைத்திருக்கிற திட்டத்தை சித்தத்தை சரியா அறிந்து கொண்டு அவள் வாழ்க்கையில கர்த்தர் அடுத்த சீசனுக்குள்ள கொண்டு போயிட்டா பாருங்க. ஒரு நான் ஏன் குளிக்கணும், நான் ஏன் எண்ணெய் பூசணும், நான் ஏன் வஸ்திரத்தை உடுத்திக்கொள்ளணும், நான் எதுக்கு போகணும் அப்படிலாம் இவன் கேட்டிருந்தான்னா தேவன் அடுத்த சீசனுக்கு அவளை கொண்டு போயிருக்க மாட்டார். உங்களுக்கு மேல இருந்து உங்களை வழிநடத்துகிறவர்கள் ஒரு வார்த்தை சொன்னா அதை கரெக்டா செய்யுங்க. நான் ஏன் செய்யணும், நான் ஏன் போகணும், நான் எதுக்கு அங்க போகணும், இந்த கேள்விகளை நீங்க கேட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஃபெயிலியர் ஆயிடுவீங்க. கர்த்தரால் வழிநடத்தப்படுகிற ஒரு தேவ மனுஷன் தேவ மனுஷி உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்றாங்களா, சரி நான் ஒற்றுக்கொள்றேன், நான் குளிக்கிறேன், நான் எண்ணெய் பூசுறேன், என் வஸ்திரத்தை உடுத்திக் கொள்றேன், நான் களத்துக்கு போகிறேன், அப்படி அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிஞ்சு போய் பாருங்க. தேவ சித்தம் தேவ திட்டம் பரிபூர்ணமா நடக்கும். அடுத்த சீசனுக்கு போயிடுவீங்க. சரிங்களா? கண்டிப்பா நீங்க அடுத்த சீசன் போகணுங்க. இப்படியே இருக்கக்கூடாதுங்க. உங்க வருமானம் பெருகணுங்க, சொந்த வீட்டுல உட்காரணுங்க, சுதந்திரிக்கணுங்க, பெத்தேல சுதந்திரிக்கணுங்க, பெத்தலகேம சுதந்திரிக்கணுங்க. Take this prophetic word. God bless you, God bless you. Have a blessed day.